சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ஒரு சகோதரன் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டுக்கு வந்து இறந்திருக்கிறாரு. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு விஷயம்தான், எங்களுடைய நாட்டில் வெளிநாட்டுக்கு வருகின்ற காசை வச்சு முதலீடு செய்து வாழ முடியுமா வாழ முடியாதா? உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க என்னோட. வெளிநாட்டு பயணம் அப்படின்றது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 பாதுகாப்பற்ற பயணமாக இருக்கிறது. இந்த 2009க்கு முற்பட்ட காலம் அல்ல 2009க்கு பிற்பட்ட காலங்களில் இலங்கையில் வாழ முடியாது என்பதன் அடிப்படையில் நிறைய சகோதரர்கள் புலம்பெயர் தேசத்துக்கு வந்தார்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்க. எப்படியாவது உயிரை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பது நோக்கமாக இருந்தது. அதுக்கு நிறைய காரணங்களும் இருந்தன. சரி, அந்த காரணங்களின் அடிப்படையில் அவர்களால் இலங்கையில் வாழ முடியாது, இதுக்கப்புறமாக நாங்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும், நாட்டை விட்டு வெளியேறணும்னு சொன்னால் நிம்மதியாக எங்கேயாவது எங்களுடைய உயிரை பாதுகாத்து கொள்ள முடியும். இதுதான் அநேகமான ஒரு கடப்பாடாக இருந்தது. இந்த 2009, 2010, 2011, 12 வரையும் சொல்லலாம். அதுக்கப்புறம் இலங்கையினுடைய ஓரளவுக்கு இந்த போர் மௌனிக்கப்பட்டதுக்கு பின்னர், இலங்கை போர் மௌனிக்கப்பட்டதுக்கு பின்னர் அங்கே இருக்கின்ற இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு மோகம் அப்படின்றது வந்து அளவுக்கு அதிகமாகிவிட்டது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு சிலர் அவர்களுக்கு இன்னமும் உயிர் பிரச்சனை இருக்கு, பாதுகாப்பு இல்லை, அதனால வலிக்கிறார்கள். மிகுதி பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு மோகம், அதனால தான் வந்து வெளிநாடு வெளிநாடு அப்படின்னு சொல்லி வலிக்கிற விஷயத்தை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. எங்களுடைய நாட்டிலிருந்து நீங்கள் ஐரோப்பா தேசத்துக்கோ கனடாவுக்கோ லண்டனுக்கோ, அண்மையில் வார்த்தை கேள்விப்பட்ட லண்டனுக்கு போகிறதுக்கு 1,25,00,000, 1,25,00,000 நீங்கள் கொடுத்து லண்டனுக்கு போகிறதுக்கு அந்த காசை இலங்கையில் ஏதாவது ஒரு நல்ல முதலீட்டில் முதலிட்டு அந்த முதலீட்டின் ஊடாக நீங்கள் மேலே வருவதற்கான வாய்ப்புகள் எவ்வளவோ இருக்கிறது. அந்த காசு உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பயணத்தரகருக்கு வந்து அவ்வளோ காசு முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. ஒரு டூரிஸ்ட் விசாவோ அல்லது வந்து ஒரு செங்கன் விசாவோ அல்லது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் விசாவோ ஒரு குறிப்பிட்ட பணத்துக்குள்ளதான் முடியும். மிகுதி பணங்கள் வந்து இதர இடையில நிற்கிற ஒவ்வொரு தரகர்களுக்கும் பரிமாறப்படுகின்ற விஷயமாக இருக்கிறது. இதில் நிறைய சகோதரர்கள் இந்த பாஸ்போர்ட்டை கொடுத்து விட்டு வருடக்கணக்காக இன்னமும் வெளிநாட்டு போக முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற விஷயம். அதே மாதிரி இடைகளில் வந்து நின்று கஷ்டப்படுகின்ற விஷயம். இடைகளில் கஷ்டப்படுவது மட்டுமில்லாமல் அங்கே சாப்பிட்றதில்லை, தூங்க முடியாது, நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாது, எப்படா குறிப்பிட்ட நாடுக்கு போய் சேருவோம் அப்படி என்ற அளவில் இருக்கிற விஷயம் இது நிறைய பேருக்கு தெரியும். 2009க்கு முற்பட்ட காலப்பகுதிகள் அல்ல 2009க்கு பிற்பட்ட காலப்பகுதிகளில் வந்த பயணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒன்று மலேசியா சிங்கப்பூருக்குள்ளால வருவார்கள், அல்லது வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்குள்ள போய் சவுத் ஆப்பிரிக்காவுக்குள்ளால வருவார்கள், அல்லது வந்து செங்கன் விசாவில் வருவார்கள். அப்படித்தான் வந்தார்கள். நான் ஏற்கனவே ஒரு வீடியோலேயே சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வருவதாக இருந்தால் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்றில் நீங்கள் விசிட் விசாவில் வரலாம், அல்லது வந்து செங்கன் விசாவில் வரலாம், அல்லது ஸ்டூடெண்ட் விசாவில் வரலாம். இப்படி நிறைய வழிகளில் வெளிநாடு வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இணைய வசதிகள் இருக்கிறது. இணையத்தை பயன்படுத்தி அல்லது தெரியாதவர்களை கேட்டு நீங்கள் அங்கே இலங்கையில் இருப்பவர்களிடம் அதனை சம்பந்தமாக முறையாக அதனுடைய அனுபவம் உள்ளவர்களிடம் கேட்டு அந்த இணையத்தினூடாக நீங்கள் இணையத்தில் வந்து நீங்கள் அந்த ஃபோமை ஃபில் பண்ணீங்கன்னு சொன்னால் அதனூடாக நீங்கள் உங்களை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ கூப்பிட்டாங்கன்னா விசாவை எடுத்துக்கொண்டு ஈஸியாக வரலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வேறு நாடுகளுக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் அண்மையில் கூட ஒரு ரொமேனியா விசாவில் வந்த ஒரு சகோதரர் வந்து சொன்னால் தனக்கு வந்து 6.5 லட்சம் ரூபா தான் முடிஞ்ச காசுன்னா 6.5 லட்சம் ரூபா நான் வந்து ரொமேனியாவில் நின்றேன். ஒரு வருஷம் வந்து அங்கே வேலை செஞ்சேன். 600 அமெரிக்க டாலர்கள் அதை நான் கொடுத்து நான் அந்த 6.5 லட்சம் ரூபா கட்டிட்டேன். நான் அதுக்கப்புறம் பிரான்ஸுக்கு இங்கே வந்துட்டேன். பிரான்ஸில் வந்து விசாவும் கிடைச்சி விட்டு எனக்கு வந்து பிரான்ஸுக்கு வர்றது 6 லட்சம் ரூபா தான் முடிஞ்சது அப்படின்னு சொல்ல அவரோட நாங்கள் எப்படி என்னன்னு சொல்ல தான் இணையத்தினூடாக விண்ணப்பித்ததாக சொல்லியிருந்தார். அப்போ இணையத்தினூடாக விண்ணப்பிக்கின்ற பொழுது 6.5 லட்சம் ரூபா அப்படி என்று சொன்னால் ஐரோப்பிய காசுக்கு வந்து 2 லட்சம் 2000 ஈரோ தான் முடிய போகிறது. இந்த அளவு தான் முடிகின்ற காசு. சரி, 3000 யூரோ முடிஞ்சாலும் சரி, இதர செலவுகள் எல்லாம் 3000, 3500, 4000 யூரோ முடிஞ்சாலும் மிகுதி காசுகள் வந்து அநியாயம். பிரான்ஸுக்கு வருவதாக இருந்தால் 90 லட்சம் 1 கோடி ரூபா. லண்டனுக்கு போவதாக இருந்தால் 1 கோடி 25 லட்சம் ரூபா. கனடா போகணும்னு சொன்னால் என்ன ரேட்டுன்றது உண்மையில தெரியவே இல்லை. இப்படி இருக்கின்ற இவ்வளோ பணத்தை நீங்கள் கொடுத்து வெளிநாட்டுக்கு வந்து இங்கே நிம்மதியாக இருக்க போறீங்களோ, வேலை கிடைக்குதா, விசா கிடைக்குதா அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம். இங்கே வேலையும் இல்லை, விசாவும் இல்லை. அதுக்கு மட்டும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஒரு இடமும் இல்லை. சரி, இப்படி இந்த விஷயங்கள் நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் இதில் ஒரு வீடியோ இணைச்சு கொள்கிறோம். அந்த வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கு அப்புறமாக தொடர்ந்து பேசுவோம்.
I am Sri Lanka. I am Ikram. My friend Dilakshan. I am two patient. France. Border cross. Italy police. Kick. But you side come. Cool. That my friend yesterday night.
Video பார்த்துருப்பீங்க. கிளிநொச்சியினுடைய சமுத்தி உத்தியோகத்தர் அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் பேசப்படுகிறது. 2 பேர் ஐரோப்பா நாடுகளுக்கு செல்லும் வழியில் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அந்த வீடியோ நீங்கள் பார்க்க பொழுது அதில் ஒரு சகோதரர் சொல்ல அந்த பிரான்ஸுக்கு அங்கே போகிறதா அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. குறிப்பிட்ட சமுத்தி உத்தியோகத்தர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி உருத்திரபுரத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி ஆள்கடத்தக்காரனுடைய சட்டவிரோதமாக வெளிநாடு செல்கிற நிலையில வெலராஸ் எல்லையில வந்து அந்த நாட்டு இராணுவத்தினரால சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. இது இன்று நேற்று தான் நடக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது நீண்ட காலமாக நடக்கிற விஷயம். ஆனால் இந்த பயணம் இந்த பாத வழியால இப்ப வருபவர்கள் சரியான குறைவு. இது இந்த பயண பாத வழியால எதுக்காக இவர்கள் எடுத்தாருன்னு தெரியாது. ஏன்னு சொன்னா ஏற்கனவே நிறைய பேர் 2021ஆம் ஆண்டுல இருந்து இதுக்குள்ளால வருகிற ஆட்கள் எல்லாரையும் வந்து சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட 78-80 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக ஏற்கனவே செய்திகள் இருக்கின்றன. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 சகோதரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாது சட்டவிரோதமாக இப்ப ஐரோப்பிய நாடுகளுக்குள்ள வருவதற்கு அநேகமாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளுக்குள்ள வந்து சட்டவிரோதமாக உள்ளே வருபவர்களை வந்து தடுக்கும் முகமாக எல்லா எல்லைகளுமே வந்து இறுக்கமாக இருக்கிறது. இது ஏற்கனவே இது சம்பந்தமா நான் ஒரு வீடியோ இருக்கு, நீங்க யாராவது போய் பார்க்கலாம். எல்லைகள் எல்லாமே இறுக்கமாக இருக்கிறது. நீங்கள் எந்த எல்லைகள் ஊடாக கள்ள வழிகளில் வந்தாலும் இங்கே விசா கொடுப்பதை வந்து நிறுத்துவதற்கான சட்டங்கள்லாம் பார்க்கப்படுறது. அண்மையில பிரான்ஸ்ல கூட இந்த விசாவை வந்து நிப்பாட்டுவது, விசா எடுத்து போட்டு போகாம நிற்கிறார்களை பிடிச்சி கலைக்கிறதுக்கான நடவடிக்கைகளில் வந்து பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறார். பிரான்ஸ்ல இனி வருகின்ற காலங்களில் வந்து விசா எடுப்பது அப்படின்றது மிக மிக கஷ்டமா இருக்கு. நீங்க ஒன்றில் ஒர்க் பர்மிட்ல வரணும், அல்லது வந்து என்னன்னு சொன்னால் ஸ்டூடெண்ட் விசாவில் அல்ல வேற செகண்ட் விசாவில் வந்து பிரான்ஸ்ல நிக்கலாமா அப்படின்ற விஷயம் இருக்கிறது. சரி, குறித்த உத்தியோகத்தரோட வந்து இன்னொரு இளைஞரும் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டது. அவரோட பற்றிய தகவல்கள் இதுவரையுமே வரவில்லை. குறித்த இருவருமே வந்து புலரஸ் நாட்டினுடைய எல்லை பகுதியில் உள்ள அடர் காட்டு பகுதிகளில் விலங்குகள் நுழையும் பகுதிகளால் மற்ற நாட்டுக்கு நுழைய முற்பட்ட பொழுது அங்கு வந்திருந்த குறித்த நாட்டு இராணுவத்தினர் சிலர் அவர்களை கடும் சித்திரவதைக்கு உள்ளாக்கி சுட்டுக் கொன்று அதுடன் உடலத்தை வந்து ஆற்றுக்குள்ள வந்து வீசி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது செய்திகளாக வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் அவருடைய படங்கள் விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இந்த விஷயம் இருக்கிறது. உண்மையில வேதனை என்னன்னு சொன்னா, நீங்க வெளிநாட்டுக்கு வாரது பெரிய விஷயம் கிடையாது. வெளிநாட்டுக்கு நீங்க வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு வருகிறது, உயிரை பயணம் வச்சு வந்து இங்க வந்து வேலை கிடைக்கணும், விசா கிடைக்கணும். நான் ஏற்கனவே சொன்னது போல. அதே மாதிரி பிரான்ஸ் இந்த விசா சிஸ்டம் வந்து இப்ப மாறிக்கொண்டிருக்கிறது. நீங்க பிரான்ஸ்லேயும் விசா எடுக்கலாம். ஐரோப்பிய நாடுகளில் இனி வருகின்ற காலங்களில் விசா சரியான கஷ்டமா இருக்கு. நீங்கள் அநேகமாக வந்து நீங்க விசா போடுறாங்களா திருப்பி அனுப்ப சொல்லி தான் ஐரோப்பிய நாடுகள் சொல்லி கொண்டிருக்கு. இந்த விஷயங்கள் இவ்வளவு இருக்கின்ற பொழுது ஐரோப்பிய நாடுகளில் இருப்பவர்களாக தான் இவர்களை கூப்பிடுபவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்களுக்கு அறிவுரையை சொல்லி அதுக்கேற்ற ஒரு நடைமுறையை வந்து மாற்றி அவர்களை அங்கே இருப்பதற்கு சொல்வதும் இல்லை. சரி, நீங்க வர போறீங்க, உயிரை பணயம் வச்சு வர போறீங்கன்னு சொன்னா வாங்கோ, வந்து விசா கிடைக்குமா அப்படின்றத வந்து யோசிங்க. எங்கேயாவது கஷ்டப்பட்டு வேலை செய்யுங்க. அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழாக்கடை கடைகள் எல்லாம் வேலை செய்வது அப்படின்றது வந்து தமிழாக்கள் இப்போ வேலைக்கு எடுக்கிறார்கள். எல்லாமே விசா உள்ளாக்களை மட்டும்தான் வேலைக்கு எடுக்கிறாங்க. நான் இதை ஏன் இதில் சொல்றேன்னு சொன்னா, நீங்க அங்கேருந்து வார நீங்களுக்கு நாங்கள் கெட்டது சொல்லக்கூடாது, நல்லது சொல்லணும். இந்த விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன். இதே அடிப்படையில் வாங்க. இங்கே வந்து தமிழாக்கடை கடையில் கூட இப்போ வந்து விசா இல்லாமல் வேலை செய்ய முடியாது. அவதானமாக இருங்க. குறிப்பாக எல்லாருமே பிரான்ஸுக்குள்ளே தான் வந்துறாங்கிறீங்க. 190 விதமானாக்க பிரான்ஸ் தான் வாரார்கள். வருகின்ற பொழுது இங்கே இந்த பிரச்சனை இருக்குது. இந்த நாட்டு இந்த இளைஞன் திருமணமானவரா இல்லையா அப்படின்ற விஷயங்கள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. குறிப்பிட்ட இளைஞனுடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவர் எவ்வளவு காசு கொடுத்துருக்கார். குறிப்பிட்ட இப்படி இந்த இராணுவ எல்லைகளுக்குள்ளால வருவது அப்படின்னா சரியான கஷ்டம். ஒரே ஒரு விஷயம் தான் சகோதர சகோதரிகளை, நீங்கள் வெளிநாடு வாங்க, யாருமே வர வேணாம்னு சொல்லலை, வாரதெல்லாம் உங்களோட பிரச்சனை. தயவு செஞ்சு நேர் வழியில் விசா எடுத்து வாங்க. போலி முகவர்களை நம்பி உங்களோட உயிர்களை பணயம் வச்சு தயவு செஞ்சு வராதீங்க. உயிர் வந்து போலி முகவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு துச்சம். ஏன்னா அவர்களுடைய நோக்கம் வந்து காசு, உங்களுக்கு வந்து நீங்கள் வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழத்தான் பாருங்க. அதனால் இப்படிப்பட்டவர்களிடம் உங்களுடைய உயிரை பணயம் வச்சு தயவு செஞ்சு வருவதை அவதானமாக இருங்க, மிக மிக அவதானமாக இருங்க. இதில் ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன், நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. இல்லை சில பேருக்கு வந்து குதர்க்கமாக நீ வெளிநாட்டை இருந்து காய்க்கிற அப்படின்லாம் சொல்லுவீங்க. நாங்களே நாட்டுக்கு தான் போதான் யோசிக்கிறேன். நம்ம கனகாலம் இங்கே இருக்க முடியாது என்ற நிலைமையில தான் பிரான்ஸ் இருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். எப்படியோ குறிப்பிட்ட ஒரு நாட்டில் நாங்கள் வெளிநாட்டவர்கள் வெளிநாட்டு இங்கேருந்து அங்கே அனுப்பத்தான் போகிறார்கள். எல்லாருமே காத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இது புரிஞ்சவர்களை தெரியும், புரியாதவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த வகையில் வருபவர்களை பற்றி நான் எதுவுமே சொல்லலை. வருபவர்கள் உங்களுடைய உயிருக்கு பாதுகாப்போட்ட ஒரு முகவரை பிடிங்க. நீங்கள் இவ்வளோ பணம் கொடுத்து வருகிறீங்க, உங்களுடைய பயணம் நல்ல பயணமாக அமையணும். இப்படி காட்டு வழி, நான் அதை விட யாராவது இந்த நாடுகளுக்குள்ளால லேண்ட் ரூட்டில் வராதீங்க. ஃப்ளைட்டில் வந்து இறங்கி அதுக்கப்புறமா என்னென்ன செய்யணுமோ ஏஜென்சி சொல்ல மாதிரி வாங்க அப்படின்னு தான் ஒரு விஷயமா இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு அந்த இளைஞனுடைய குடும்பத்துக்கு அந்த இரங்கலை சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.